ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். 1 கொரிந்தியர் 3 வசனம் 17.
தேவனுடைய ஆலயம் என்பதின் பொருள் என்ன? நம்மை இந்த உலகத்திலே உருவாக்கி காப்பாற்றி வழிநடத்தும் பரிசுத்த தேவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழும் இடமாகும். நம்மோடு அவர் பேசத்தக்கதான இடமே தேவனுடைய ஆலயமாகும். இது ஒரு மனிதரால் கட்டப்பட்ட கட்டிடம் அல்ல. வேதாகமத்திலே பார்ப்போமானால் பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் மக்களை சந்தித்த இடம் அதுதான் தேவனுடைய ஆலயம் ஆகிறது. ஆதியிலே ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்த போது ஏதேன் தோட்டம் தேவனுடைய ஆலயமாயிருந்தது. வீழ்ச்சியடைந்த ஆதாமும் ஏவாளும் துரத்தப்பட்டார்கள். அந்த தேவனுடைய ஆலயத்திலிருந்து துரத்தப்பட்டதினாலே அவர்கள் தேவனோடு கொண்டுள்ள உறவை விட்டு தூர போனார்கள். ஆனால் தொடர்ந்து ஆண்டவராகிய தேவன் தாம் தெரிந்து கொண்ட மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி தேவனுடைய ஆலயமாக விளங்கினார். அராரத் மலையருகே நோவாவுக்கு தேவ ஆலயமாக விளங்கினார். ஆரானிலே மம்ரேயின் சமபூமியிலே ஆண்டவராகிய தேவன் ஆதாமுக்கு தேவாலயமாக விளங்கினார். பெத்தேலிலே யாக்கோபுக்கு தேவாலயமாக விளங்கினார். யாப்போக்கு ஆற்றங்கரையிலே ஆண்டவராகிய தேவன் யாக்கோபுக்கு தேவாலயமாக விளங்கினார். ஓரேப் மலையிலே மோசேக்கும் எலியாவுக்கும் தேவனுடைய ஆலயமாக விளங்கினார். கர்மேல் மலையிலும் கூட தேவாலயமாக எழுந்தருளினார் பரிசுத்த தேவனாகிய கடவுள். வேதவசனம் மிக திட்டவட்டமாக கூறுகிறது, உன்னதமானவர் கைகளால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். அப்போஸ்தலர் 7:48. பவுல் அப்போஸ்தலன் மார்ஸ் மேடையிலே பேசும் பொழுது, உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியினால் கைகளால் செய்யப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை என்று கூறுகிறார். அப்போஸ்தலர் 17:24. எருசலேம் ஆலயத்தை குறித்து ஒருவேளை நாம் யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சீஷர்களுக்கு அலங்கரிக்கப்பட்ட அந்த ஆலயத்தை காட்டின தம்முடைய சீஷர்களுக்கு கூறினார், இந்த ஆலயம் இடிக்கப்பட்டு ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபட்டு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்றார். காரணம், ஆண்டவர் பரிசுத்த தேவன் கோவிலில் வாசம் செய்வதில்லை, ஆலயத்தில் வாசம் செய்வதில்லை.
மனிதர்கள் கட்டும் கட்டிடங்களில் அவர் வாசம் செய்வதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சீடர்களுக்கு கூறும் பொழுது, நான் உங்கள் இருதயங்களில் வாசமாயிருப்பேன் என்கிறார். நானும் பிதாவும் உங்களில் வாசமாயிருப்போம் என்கிறார். எத்தனை அருமையான ஆச்சரியமான ஆலயமாக நம்மை அவர் பார்க்கிறார் அல்லவா? ஆம், அதைத்தான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். தேவனுடைய ஆலயம் நாமே. ஆம், நீங்களே அந்த ஆலயம். மாத்திரமல்ல, தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது என்று கூறுகிறார். பரிசுத்தமான தேவன் நம்மிலே வாசம் செய்யும் பொழுது அங்கு அசுத்தத்திற்கோ உலகத்திற்கோ உலகத்தின் ஆசா பாசங்களுக்கோ சுய சித்தத்திற்கோ பெருமைக்கோ அல்லது நம்முடைய திட்டங்களுக்கோ எண்ணங்களுக்கோ யோசனைகளுக்கோ இடமே இல்லை. ஏனென்றால் தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. அவருடைய சித்தமே, அவருடைய விருப்பமே, அவருடைய அனாதி தீர்மானமே நம்மில் செயல்படத்தக்கதாக ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். இத்தகைய மேலான தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுப்பதோ அழிப்பதோ எத்தனை எத்தனை மோசமான ஒரு செயலாகும். நாமே தேவனுடைய ஆலயமானால் அதை கெடுக்கவோ அழிக்கவோ அனுமதிக்கலாமா? இந்த உலகத்தில் வாழும் நாம் தேவன் வாசம் செய்யும் அந்த பரிசுத்த ஆலயத்தை நாம் கெடுக்கவோ அழிக்கவோ யாரையும் அனுமதிக்க கூடாது. இதிலே நாம் ஒருவேளை வஞ்சிக்கப்பட்ட மக்களாக செயல்படுவதோ அல்லது மற்ற மக்கள் நம் வாழ்விலே இடைப்பட்டு இந்த ஆலயத்தின் பரிசுத்தத்தை குலைப்பதோ அதை ஒருபோதும் அனுமதிக்க கூடாத செயலாகும். நாமே தேவனுடைய ஆலயமாக இருக்கும் பொழுது பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் வாசம் செய்யும் பொழுது உலகம் எத்தனையாய் கண்டு, பிசாசு எத்தனையாய் கண்டு, பிசாசின் மக்கள், பிசாசின் எல்லா விதமான செயல்பாடுகள் எத்தனையாய் கண்டு பயந்து நடுங்க வேண்டும் அல்லவா? மேலான ஆசீர்வாதம் அளிக்கத்தக்கதாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி இந்த உலகத்திலே வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உள்ளத்தில் ஏற்று வாழும் பொழுது நாம் தேவனுடைய ஆலயமாகிறோம், ஆசீர்வாதமான வாழ்வை பெறுகிறோம். அத்தகைய மேலான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வை நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் கட்டளையிடத்தக்கதாக ஆண்டவரிடம் நம்மை தாழ்த்தி வேண்டிக் கொள்வோமா? ஆமேன்.